ஹாரூன் ரஷீத் எழுதி இயக்கி ட்ரீம் ஹவுஸ் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் செவன் ஜி. இப்படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. இதுல சோனியா அகர்வால், ஸ்மிருதி வெங்கட், சித்தார்த் விபின், சுப்பிரமணிய சிவா, கல்கி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. செவன் ஜி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks. Director, producer Haroon சாருக்கு ரொம்ப thanks. And associate assistant டைரக்டருக்கு ரொம்ப thanks. And எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. July five இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லோரும் என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, have a nice day. ரொம்ப நல்லா இருந்தது. சோ சோனியா அகர்வால் மேம் கூட பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணேன், ஜாலியாக இருந்தது ஷூட்டிங். அண்ட் இப்போ ஷாம்.
ம். அதே தான் எனக்கும் பேசணும். ரொம்ப ரொம்ப thanks.
So first நான் thanks சொல்ல தொடங்க தொடங்குறேன். ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களை எங்களோட மூவியை ப்ரமோட் பண்ண வந்ததுக்கு. அண்ட் என்னோட டேரக்டர் சார் அருண் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு I am very very happy and grateful. And my entire team பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரொம்ப ஃபன் ஃபில்டாக ஜாலியாக போச்சு. ஒரு ஹாரர் மூவினா எவ்வளோ சீரியஸாக இருக்கும், எல்லா சுச்சுவேஷனும் சீரியஸாக இருக்கும். ஆனால் எங்கள் ஆஃப் கேமரா வந்தீங்கன்னா அப்படியே எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் மூவியுமே செம்ம லாஃப்டர் ஆகிட்டா. அண்ட் டோட்டல் டீம், என்னோட சினிமாட்டோகிராஃபர் கண்ணனாக இருக்கட்டும், சித்தார்த் விபினா இருக்கட்டும், அவரோட எனக்கு கொஞ்சம் காம்பினேஷன் இருந்துச்சு. சோனியா மேம், சுப்பிரமணிய சிவா சார், அவரை ஆல்ரெடி நான் சந்திச்சிருக்கேன். அண்ட் இந்த படத்தில் அவரோட சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஸோ ஓவராலாக எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாரர் ஃபிலிம். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு நல்ல ஃபன் வைபாக இருந்துச்சு. அண்ட் டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எல்லோரும் தியேட்டரில் போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். நன்றி.
எவ்ரி கால் எனக்கு படத்தில் ஒரு படத்துக்கு வரும்போது ஃபஸ்ட் கொஸ்டின் நடிக்க கூப்பிட்றீங்களா மியூசிக் கூப்பிட்றீங்களான்னு கேட்பேன். ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஆக்டிங் தான் நான் வந்தேன். And then I did the music for the film. So Harun பற்றி சொல்லணுன்னா சொன்ன மாதிரி செம்ம ஹியூமர் சென்ஸ் இருக்குது. ஆனால் படம் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கும். இவர் எப்படின்னா இதே படம் ஸ்பூஃபாக கூட இருக்குது, அவருக்கு சான்ஸ் இருக்குது, பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி. இந்த மூவி ஸ்டோரி ஃபர்ஸ்ட் கேட்கும்போது horror film is always a sure shot, ஒரு சேஃபான ஒரு ஜானர் அது. அந்த பட் ஹருண் இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் ட்விஸ்ட் கொடுத்து he has portrayed it. So அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வெல் ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் மூடாக இருக்கும் அது. அண்ட் This is my second movie, horror film. So first படம் காமெடி ஹாரர் படம் பண்ணேன், ஹலோ நான் பேய் பேசுகிறேன். அது முடிஞ்சு இது. So it was very interesting to work in this film and to work with Harun. ஏன்னா lot of ideas he gives, lot of different tones எப்படி யூஸ் பண்ணலாம், லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணிவிட்டு நம்ம we we went for the film. ஸ்பாட்லேயே நம்ம உட்காரும் போது ஆக்ஷன் சொல்லும் போது தான் ஹாரராக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஃபன்னாக இருக்கும். The whole team ஒரு ஃபேமிலியாக நம்ம ஒர்க் பண்ணோம். அண்ட் அப்பப்போ சார் வீட்டிலேருந்து பிரியாணி எல்லாம் வரும். So those be fun days. So I hope நீங்கள்லாம் படம் பா பா படம் பார்க்கும்போது you will all enjoy the film, because Sonia Agarwal ma'am ஒரு சூப்பர் ரோல் பண்ணியிருக்காங்க. Smriti is also done wonderful role. And Sonia Agarwal ma'am கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறையா we ask I ask lot of questions to ஏன்னா இவ்வளோ வருஷம் she's acted in the film, so how was to work with this person, that person and all that. And before action சொல்கிறதுக்கு முன்னாடி she'll be one person. As soon as they say action, she turns into a totally different person. The character மாறுறாங்க. And I had a few scenes with her, so it was uh, she was very helpful in those scenes. You know, normally I do a lot of humor in films. இந்த தாட்டி கொஞ்சம் ஒரு சீரியஸான ரோல் பண்ணியிருக்கேன். So it was interesting to act with her. அவங்க நிறையா சஜஷன்ஸ் கொடுத்தாங்க. And overall the whole packaging நல்லா வந்திருக்கு. அந்த the editing, the choreography, the camera work எல்லாமே ஃபைனல் அவுட் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. So thank you all for this wonderful film. And Harun கூட உட்காரும் போது, ஒரு ஸ்கிரிப்டுக்கு உட்காரும் போதே அந்த ஸ்பாட்ல he'll start discussing his next movies. So every he I think ஒரு படமே ஒரு ஒன் டேல முடிச்சிருவார் ஒரு scripting session. So already I think three four scripts is lined up for him. So all the best to the team, and நீங்கள்லாம் படம் பாருங்கள். I hope you all get scared as much as we did. Thank you very much.
T R S T S R அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டார் ரொம்ப நேரமாக. அண்ணே இப்போ தான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னண்ணே சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா? ஆமாப்பா, சின்ன வயசில் நான் ரொம்ப சுமார்ட்டாக இருப்பேன், அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான், அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு. அண்ணே, இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும். அருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் படம் பேர் என்ன sir? Seven G. Seven G super sir, நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் செவன்ஜி ரெயின்போ காலனி. சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க? சோனியா அகர்வால் மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அருண் சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர். நாங்கள் விழுந்து சிரிச்சுட்டு சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் எல்லாரையும் ஒரு வைபாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும். இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
நான் கேட்டேன், சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அப்படின்னு. அன்றைக்கி இதான் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சார் thank you sir இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும், தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க. Thank you செல்வாண்ண. அப்புறம் சுப்பிரமணியா சிவாஜான், முத முதன்னு நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் சுப்பிரமணிய சிவா சார். யோகி படத்தில் அண்ணன்ட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது. இந்த படத்தில் வந்து டப்பிங்கில் பார்த்து, ஏ தம்பி நடிச்சிருக்கானா, நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க. Thank you தேங்க்யூண்ணா. எல்லாருக்குமே இங்கே வருகிறது இந்த எல்லாருக்குமே நன்றி. Thank you.